அந்த பாதச்சனி கூட வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கிற சனி பெயர்ச்சியில் அது விலகிடும். அது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே இதில் வந்து 1% கூட நம்ம நெகட்டிவான ஒரு பாயிண்ட் கூட சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாச்சு. இந்த கஷ்டத்துக்கு ஏற்ற பலன்களை இந்த அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு வரக்கூடிய 2024 நடக்கக்கூடிய gurupeyarchi எப்படி இருக்க போகுது, அதுக்கான பலன்கள் அப்படிங்கிறதான் டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பார்ட்டாக இருக்க போது, அதாவது இந்த வருடம் நடக்க போகிற குரு பெயர்ச்சியோட சிறப்பு, அதுவும் குறிப்பாக மகர ராசிக்கு அது என்ன சிறப்பு அப்படிங்கிறத முதல் செக்ஷன்லையும், ரெண்டாவது பொருளாதாரம், அதாவது புறம் சார்ந்த விஷயங்கள், வேலை, தொழில், வெளிநாட்டு வாய்ப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே, அதாவது பொருளாதாரம் சார்ந்த எல்லா விஷயங்களையுமே அந்த ரெண்டாவது செக்ஷன்ல பார்க்க போறோம். மூணாவது செக்ஷன்ல குடும்பம், அகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் ஆகிட்ட தம்பதிகளுக்குள்ள பிரச்சனைகள், குழந்தை பிறப்பு, ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள், அதாவது ஆரோக்கியம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த மூணாவது செக்ஷன்ல பார்க்க போறோம், குடும்பம் அப்படிங்கிற செக்ஷன்ல. நாலாவது வந்து பாத்தீங்கன்னா தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த gurupeyarchi எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும், ஐந்தாவதுல பரிகாரங்கள். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருட குரு பெயர்ச்சியானது வரக்கூடிய 2024 மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 3:39க்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக போறார். ஸோ இதுதான் gurupeyarchi, சரிங்களா? இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இருக்கும் இந்த குரு சஞ்சாரம் அப்படிங்கிறது. எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு, ஏதாவது ஒரு கிரகத்தோட பயிற்சி நடந்துச்சுன்னா, சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ நடந்தாலே நமக்கு ஒரு உள்ளூர ஒரு கியூரியாசிட்டி உருவாகும், நமக்கு இந்த நேரத்திலேயாவது ஏதாவது நல்லது நடந்துராதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ டெஃபினட்டா அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் தான் மகர ராசிக்கு இந்த வருட gurupeyarchi. அது உங்களுக்கே தெரியும், 5ஆம் இடத்துக்கு குரு வராரு. ஸோ 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது நன்மையை தரக்கூடிய ஒரு குரு பயிற்சியா இந்த வருடம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட ராசிக்கு வரப்போகுது. அதையும் பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஸோ இந்த 5ஆம் பாவத்துக்கு வரக்கூடிய குரு பகவானானவர் உங்களோட ராசிக்கு 1, 9, 11 இந்த 3 இடங்களையும் பார்த்து அந்த இடங்களை சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ அதை பத்தியும் நம்ம தெளிவா இந்த வீடியோல விளக்க போறோம். ஸோ இதுதான் இந்த குரு பயிற்சியோட சிறப்பு. ஸோ நம்ம அடுத்த செக்ஷன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருடம் gurupeyarchi மகர ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே கடந்த 5 வருடம் வேலை, தொழில், பொருளாதாரம், கடன் இந்த மாதிரி எல்லா வகையிலுமே சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி 4 குரு பகவான் வந்து அவருமே இந்த வேலை தொழில் எல்லாத்தையுமே கெடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அந்த ஒரு அமைப்பெல்லாம் இந்த இடத்துல அதுக்கு ஒரு மருந்து போடுற விதமாக, மருந்து கூட கிடையாது, எக்ஸலண்டான ப்ராஸ்பரஸான இயர் அப்படின்னே சொல்லலாம் இந்த வருடம் 2024 பொறுத்த வரைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அந்த வீடும் சுக்கிரனோட வீடுங்க. அதுதான் இந்த இடத்துல ஒரு மிகச்சிறந்த விஷயம். பொதுவாக சுக்கிரனும் குருவும் எதிரிகள், எதிர்த்தன்மை கொண்டவங்க. எதிரிகள்னு சொல்ல முடியாது, எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள். இப்போ சூரியனையும் சனியையும் நம்ம எதிரிகள்னே சொல்லிடலாம். சூரியன் இருக்கிற வீட்டில் சனி இருக்கக்கூடாது. ஆனால் அந்த குருவும் சுக்கிரனும் ஒரு வீட்டில் இருக்கலாம், ஆனால் அது சுப கிரகத்தோட வீடாக இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில வரப்போகுது. சுக்கிரனோட வீட்டில் குரு பகவான் அமர போறாரு. இதனால கண்டிப்பா முதல்ல உங்களுக்கு கிடைக்க போறது பொருளாதார மேன்மை தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேலையில ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாம கடந்த ஒரு 3 வருடமாவே மகர ராசிக்காரர்கள் எல்லாருமே புலம்பிட்டு தான் இருக்கிறோம். அந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த வருடம் கிளியர் ஆக போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ப்ராப்பரான ரெகக்னேஷன் கிடைக்குங்க. அதே மாதிரி என்னென்னலாம் நீங்க முயற்சி பண்றீங்களோ அதுக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது கை மேல கிடைக்க போகுது. குறிப்பா அது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல முதல்ல வேலை, புதிய வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஏப்ரல்ல இருந்தே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அதை தான் இந்த இடத்துல நான் சொல்லுவேன். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கும் எளிதாக கிடைக்கும். உங்களுக்கு தசாபுத்திகள் மட்டும் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா டெஃபினட்டா இந்த வருடம் நீங்க வெளிநாடு போறீங்க. அதே மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த 5ஆம் இடத்து குரு பகவான் நன்மையை தான் செய்வார், அதுல எந்த குறையும் கிடையாது. ஒரு நாள் 4ஆம் இடத்துல இருந்த குரு பகவானால நம்ம நிறையவே இந்த அவமானங்கள், படுதோல்விகள், ஈவன் அவமான படுதோல்விகள்லாம் இல்லைன்னா கூட ஹெல்த் ரிலேட்டடா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட இந்த நேரம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம அடுத்த செக்ஷன்ல பார்க்கலாம். இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க புதிய ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கும் இது ஒரு நல்ல காலகட்டம் தான். ஆனால் உங்க ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகளை ஆராய்ஞ்சு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பார்த்துட்டு ஆரம்பிக்கிறது கொஞ்சம் நல்லது. மற்றபடி இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு ஏழரை சனியோட பாதிப்பு இருக்குது. ஆனால் இது பாதச்சனி தான். ஆல்ரெடி நம்ம 5 வருஷமே நான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை அந்த ஏழரை சனியை பற்றின விஷயங்களை சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு அந்த பீரியடும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத அது தெரியாதவங்களுக்கு இந்த ஒரு சார்ட்டை கூட காட்டுறேன். அதாவது மொத்தம் இதில் வந்து இந்த ஏழரை சனின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து 7.5 வருஷம். முதல் 2.5 வருஷம், ரெண்டாவது 2.5 வருஷம், மூணாவது 2.5 வருஷம், இந்த மாதிரி 3 பாகமாக பிரிச்சுட்டு இப்போதைக்கு நீங்கள் மூணாவது பாகத்தில் இருக்கீங்க. அதாவது பாதச்சனி அப்படிங்கக்கூடிய அமைப்பில் இருக்கீங்க. இந்த பாதச்சனியோட கொடுமை அல்லது வீரியமானது முதல்ல நம்ம சந்திக்கிற அந்த விரயச்சனியை விடையும் அடுத்து நம்ம சந்திக்கிற ஜென்ம சனியை விடையும் குறையாதான் இருக்கும். ஸோ அந்த சார்ட்ல நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும். இதுதான் இதோட அமைப்பு. இந்த மிச்சம் இருக்கிற அந்த பாதச்சனி கூட வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கிற சனி பெயர்ச்சியில அது விலகிடும். அதுவுமே ஒரு மிகச்சிறந்த விஷயம். அதுக்கு இடையிலேயே இந்த குரு சஞ்சாரமும் 5ஆம் இடத்துக்கு வர்றது. இந்த பாதச்சனியோட பலன்களை நம்ம 1% கூட அனுபவிக்க விடாம அது தடுத்துரும். அதுதான் விஷயம், சரிங்களா? ஏன்னா உங்க ராசிக்கு இயல்பாகவே அந்த குருவோட பார்வை வந்துட்டதுனால இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயங்கள் தவிர்க்கப்படும். அதே மாதிரி நிறைய கம்யூனிகேஷன் எரர்லாம் வந்திருக்கும். நம்ம ஒன்று பேசுவோம், எதிராளி ஒன்று புரிஞ்சுக்குவார், நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுப்போம், அதை நிறைவேற்ற முடியாது. இதெல்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க கடந்த 5 வருடமா. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா கிளியர் ஆக ஆரம்பிக்குங்க அந்த மே மாசத்துல இருந்து. அதனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே இதில் வந்து 1% கூட நம்ம நெகட்டிவான ஒரு பாயிண்ட் கூட சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாச்சு. ஸோ அந்த கஷ்டத்துக்கு ஏற்ற பலன்களை இந்த வருட குரு பயிற்சி அப்படிங்கிறது மகர ராசிக்கு கண்டிப்பாக கொடுக்க தான் போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இது எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்குங்கிறத உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில் தான் பார்க்கணும். அதை நான் கடைசி செக்ஷனில் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்தது குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதாவது அகம் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி இருக்கும். முதல்ல திருமணம் ஆகாத மகர ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை. 28, 29, 30, ஈவன் 35, 40 வயசுல கூட நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் கடந்த அந்த 5-6 வருடமாக நடந்த இந்த ஏழரை சனியோட காலகட்டம். அதில் இப்போ ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு பிகினிங் அப்படின்னு சொல்லலாம். மே மாசத்திலிருந்து வியாழ நோக்குன்னு சொல்லக்கூடிய உங்களோட ராசிக்கு குருவோட பார்வை அப்படிங்கிறது வருது. 5ஆம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை ஸ்தானத்தையும் சொல்லுவோம். அதனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளையுமே இந்த குரு பயிற்சியானது மகர ராசிக்கு கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதனால திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும். திருமண விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது இப்போ திருமணம் நடந்துருச்சு ஆனால் தம்பதிகளுக்குள்ள சரியா ஒத்து போகல, டிவோர்ஸ் வரைக்கும் போயிருது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் உட்காந்து பேசுறதுக்கு சரியான காலகட்டம். ஆனாலும் ஜாதகத்தில் டிவோர்ஸ்னு இருந்துச்சுன்னா அதை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த கோச்சார பலன்கள் எல்லாமே சில விஷயங்களை அந்த நடைமுறை சிக்கல்களை தீர்த்து வைக்கிற வேலையை தான் பார்க்குமே தவிர, ஒரு நபருக்கு இயல்பாவே அது வந்து பாபத்துவ ஜாதகமா இருந்து பாபத்துவ தசைகள் நடந்து அந்த நேரத்திலே அவர் சிக்கி இருக்கிறார்னா இந்த 5ஆம் இடத்து குரு வந்தாலும் சரி, ஈவன் நல்ல ஒரு கிரகநிலை கோச்சாரத்தில் வந்தாலும் அதை தீர்க்க முடியாதுங்கிறத கண்டிப்பா மனசுல வச்சுக்கோங்க. அதனாலதான் நிறைய பேருக்கு இது வந்து பொருந்தி வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டும் வருது. நாங்கள் டிவியில் ராசி பலன் பார்க்குறோம், யூடியூப் சேனலில் எங்களுக்கு பிடிச்ச அந்த ராசி பலன்கள்லாம் பார்க்குறோம், எல்லாரும் நல்லா சொல்றீங்க, ஆனால் எங்களுக்கு அதே மாதிரி தானே இருக்குது, பெருசாக மாற்றம் எதுவுமே இல்லையே அப்படின்னா உங்க ஜாதகம் தான் காரணமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது என்ன கிரகநிலை அதுதான் உங்களோட கர்மாவை டிசைட் பண்ணுது. நம்ம யாருக்கு பிறக்கணும், நம்மளோட சகோதரர்கள் யாரு, நம்மளோட வாழ்க்கை துணை யாரு, நம்ம குழந்தைகள் யாரு, எல்லாத்தையுமே அந்த ஜாதகம் தான் முடிவு பண்ணுது. இது ஒரு சர்ஃபேஸ் லெவலில் நம்ம போகிற பாதை சரியா இருக்குதா, அந்த வெதர் கண்டிஷன் சொல்றோம் இல்லையா, அதை மட்டும் தான் அந்த கோச்சார பலன்கள் குறிக்குது. இதை நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதனால தான் நான் எப்போதுமே எல்லா வீடியோலுமே இந்த தசாபுத்தி தசாபுத்தி தசாபுத்தின்னு அதுக்கு ஒரு செக்ஷனே வச்சிடறேன். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிட ஃபேமிலி நிறைய பேர் இதை பார்த்துட்டு இது நல்லா இருக்கு, கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்க, இந்த தசாபுத்தின் அடிப்படையில் இன்னும் டீப்பான சில விஷயங்கள் எங்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றீங்க. டெஃபினட்டாக அதுக்கான ரிசர்ச்லாம் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வெளியீடுகள் இன்னுமே ஒரு ஜென்ரலைஸ்ட் ஆக்குற ஒரு வேலையை தான் நான் இதில் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, வேற ஒன்றும் இல்லை. வெறும் நம்ம இந்த 4 கிரகங்களை வச்சு, இந்த சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்களை வச்சு கோச்சார பலன்கள் மட்டும் சொல்லிட்டு போகாம தசாபுத்தியின் அடிப்படையில், புத்தியின் அடிப்படையில் இன்னும் அந்தரம் சூட்சமம் இதுல நிறைய உள்ள இருக்குது. 4வது லேயர், 5வது லேயர் இதுக்குள்ளலாம் இன்னும் போகிறதுக்கு டெஃபினட்டாக இன்னும் ஜென்ரலைஸ்டாக நம்ம போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலகட்டங்கள் ஆகும். டெஃபினட்டாக நம்ம பண்ணலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, அதுதான் வேணும். அதுதான் இப்போ நம்ம பேசிட்டு இருந்தது வந்து குடும்ப விஷயங்களில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலன்களை வழங்க போகுது. வீட்டில் இருந்த முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டடாக இருந்த பிரச்சனைகள், நீண்ட நாள் படுத்த படுக்கையாக இருந்தது, ஆப்ரேஷன் பண்ணணும்னு போகிற அளவுக்கு டாக்டர் சொன்னதுக்கப்புறமும் மீண்டு வர்ற அந்த அதிசயங்கள்லாம் இந்த 5ஆம் இடத்து குரு பகவான் கண்டிப்பாக கொடுத்துருவாரு. சரிங்களா? அதனால ஹெல்த் ரிலேட்டடாக மிகச்சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த 2024 மே மாசத்திலிருந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கு. இதில் என்ன ஒரு இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த சனி பெயர்ச்சி வந்து நான் என்ன சொன்னேன், 2025 3வது மாதம் 29ஆம் தேதி சொன்னேன் இல்லையா, அதுல இருந்து 2 மாசம் கழிச்சு தான் அடுத்த குரு பெயர்ச்சியும் நடக்குது. ஸோ அப்போ நீங்க டோட்டலாக உங்களை கவர் பண்ணிடுது. இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வந்து உங்களை சனி பெயர்ச்சி வரைக்கும் உங்களை கூட்டு போயிடுறாரு. இந்த ஏழரை சனி பிரச்சனை அப்படிங்கிறது பெருசாக உங்களை தாக்காது அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பொருளாதாரம் சார்ந்த gurupeyarchi பலன்களையும் குடும்பம், அதாவது அகம் சார்ந்த gurupeyarchi பலன்களையும் பார்த்தோம். இந்த பலன்கள் உங்களோட தசையின் அடிப்படையில் எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கு அப்படிங்கிறத இந்த செக்ஷனில் நம்ம பார்க்கலாம். இதில் உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு நமக்கு கண்டிப்பாக தெரியணும். ஸோ அதுக்கு நம்ம ஒரு அட்டவணை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த அட்டவணை நீங்கள் பாருங்கள். மகர ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இதில் நம்மளோட திசையை பார்க்கிற முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக முதல்ல பாருங்க. அதுலேருந்து உங்களோட வயதுக்கு நேராக என்ன திசை நடக்குதோ அதுதான் இப்போ உங்களோட நடப்பு திசையாக இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இந்த gurupeyarchi யாருக்கு அதிகமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு தசை நடக்கிறவங்களுக்கு, குரு தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு, அந்த 3 பேரும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? அவங்க கெட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, பாபத்துவமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த gurupeyarchi நன்மை செய்யும். அதுதான் இந்த இடத்துல விஷயமே. ஏன்னா இது ஏன்னு உங்களுக்கு கேட்கலாம். சரிங்களா? இந்த குருங்கிறது அவர் தான் பலனை கொடுக்க போறாரு. ஸோ குருவை நான் ஏன் கொண்டு வந்தேன் அப்படின்னா, பொதுவாக மகர ராசிக்கு மகர லக்னத்துக்குலாம் குரு பகவான் நன்மை செய்ய மாட்டார். 3க்கும் 12க்கும் முடிவு. ஆனால் இந்த குரு பயிற்சினால 5ஆம் இடத்துக்கு வந்து உங்களோட ராசியை பார்க்கறதுனால குரு தசை நடக்கிறவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ராகு தசை அது வந்து இளமையில எல்லாருமே ஃபேஸ் பண்ணிடுவாங்க. எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் இளமையில 20லேருந்து 40 வயசு வரைக்கும் கண்டிப்பாக ராகு தசை வரும். அப்படி பார்க்கும்போது இந்த ராகுவும் தனக்கு பிடிச்ச சுக்கிரனோட வீட்டுக்கு குரு போறதுனால ராகு தசையிலையும் இந்த gurupeyarchi அப்படிங்கிறது நல்லா இருக்கும், ராகு தசை நடக்கிறவங்களுக்கும். அடுத்தது புதன் தசை, ஆப்வியஸ்லி உங்களோட பாக்கியாதிபதி, சந்தேகமே வேண்டாம், அவரோட தசை நடக்கிறவங்களும் 100% இந்த குரு பயிற்சியோட பலன்களை அனுபவிப்பீங்க. அடுத்தது ரெண்டாவது கேட்டகரியில் வர்றவங்க சனி தசையும் சந்திர தசையும் நடக்கிறவங்க. சனி இந்த இடத்துல ரெண்டாவது கேட்டகரிக்கு வர்றதுக்கான காரணம், முதல்ல அவர் ஒரு பாப கிரகம், அதனால இன்னொன்று ஏழரை சனியோட இன்னும் மிச்ச பாகம் ஒரு வருஷம் இருக்கு. அதனால சனி தசை நடக்கிறவங்க மட்டும் ஒரு 80% நல்ல பலன்களை தான் இந்த குரு பயிற்சியில் அனுபவிப்பீங்க. பெரிய அளவுக்கு இதெல்லாம் இல்லைங்க, அதாவது ஒரு 20% தான் இதில் வந்து குறைச்சிருக்கேன். அது காரணம் என்னன்னா, அந்த சனி தசை ஏழரை சனியோட மிச்ச பாகம் இருக்கிறதுனால மட்டும்தான். அவர் உங்களோட ராசியாதிபதிங்கிறதுனால நீங்களும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். இதுல ஒஸ்ட் அப்படிங்கிறது எந்த தசைக்குமே கிடையாதுங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுபகிரகங்கள் மட்டும் நல்ல இடத்துக்கு வந்து நல்ல ஒரு பதவி வகிச்சு நமக்கு நன்மையை செய்ய ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது அந்த நன்மை கொடுக்கறது. ஸோ இது ஒரு ரியாலிட்டியில் நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல மனுஷர், அவரை மாதிரி ஒரு ஆளே கிடையாது, கண்ணியமானவர், நாணயமானவர், அவருக்கு அந்த ஊர் தலைவர் அல்லது ஏதோ ஒரு பதவியை கொடுத்து அவர் அமர வைக்கிறோம்னா அவர் தப்பு செய்ய மாட்டார் இல்லையா, அந்த ஊர் வந்து முன்னேறும் இல்லையா. அதே மாதிரியான கதை தான். ஈவன் மகர ராசிக்கு குரு கெட்டவராக இருந்தா கூட அவர் கெட்டு போகாம 5ஆம் இடம் அவருக்கு திரிகோணம், சரிங்களா? அவருக்கு திரிகோணங்கள்லாம் ரொம்ப சிறப்பு. 1, 5, 9, ஈவன் 11 கூட இந்த இடங்கள்லாம் சிறப்பு. அந்த இடங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் இருந்தார்னா அவர் ரொம்பவே நன்மை செய்வார். இந்த மாதிரி கோச்சார பலன்கள் வரும்போது சிக்கல்ல மாட்டியிருக்கவங்க, சுழல்ல சிக்கி இருக்கவங்கள தூக்கி விடுவார். ஸோ இவ்வளவு நாள் சுழல்ல சிக்கி இருக்கிறது யாரு? மகர ராசிக்காரங்க தானே. உங்களை தூக்கி விடுறதுக்கு தான் இந்த 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரார். அதனால சனி தசை நடந்தா கூட உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி 7ஆம் அதிபதி சந்திரன் மாரகாதிபதியா வந்தா கூட அவரும் 80% நல்ல பலன்களை இந்த குரு பயிற்சியின் மூலமா உங்களுக்கு கொடுத்துருவார். ஸோ அதான் இந்த சனி தசையும் சந்திர தசையும் நடக்கிறவங்களுக்கு 80% gurupeyarchi பலன்கள் கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். பரிகாரங்கள். பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த வருட குரு பயிற்சியானது சுக்கிரனோட வீட்டுக்கு குரு பகவான் போறதுனால, அதுவும் 5ஆம் இடத்திலே இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பா மகர ராசியில எல்லா நட்சத்திரக்காரர்களும் வழிபடுறது சிறப்பு. அதுலேயும் குறிப்பா வெள்ளிக்கிழமை தோறும் போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதியே சுக்கிரன் தான். சுக்கிரன் குடிக்கக்கூடிய அந்த நாள் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, சரிங்களா? வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 சுக்கிர போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப மிகச்சிறப்பு. சரிங்களா? அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பரிகார தெய்வங்களையும் நான் சொல்றேன். உத்திராட நட்சத்திரத்துக்காரர்கள் சிவ வழிபாடை பண்ணிட்டு வாங்க. திருவோண நட்சத்திரத்துக்காரர்கள் விஷ்ணு வழிபாடை பண்ணிட்டு வாங்க, அதாவது பெருமாள் வழிபாடை பண்ணிட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் முருகர் வழிபாட்டை பண்ணிட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த குரு பயிற்சி இயல்பாகவே நல்லா இருக்கிறதுனால அவர் வந்து நன்மையை தான் செய்ய போறாரு. இன்னும் நீங்கள் ஆடடாக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யும்போது ஈவன் இதை விட வேல்யூ ஆட் பண்ணி மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையை உங்கள் எல்லாருக்குமே கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.